வணக்கம் நண்பர்களே, இசை விஷால் சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் தாலி பிரித்து கோகோ ஃபங்க்ஷன் வந்து நடக்குது. அதுக்கு தான் வருகை புரியுறாங்க அந்த சாமியார் சுபத்ராவின் நம்பிக்கைக்குரியவர். அவருக்கு வாயிலிருந்தே வருது, ஸ்ரீஜா இந்த பொண்ணு கழுத்தில் இருக்க தாலி வந்து நிலைக்காது அப்படின்னு வந்து சுபத்ரா தலையில பேரடியை வந்து இறக்குறாங்க. என் பையனுக்கு இதனால ஆபத்தா சாமி அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உன் பையனுக்கு ஆபத்து இல்லை, இந்த பொண்ணு இந்த வீட்டில் வாழ முடியாது, இவ மருமக வந்து அப்படின்னு வந்து பேரும் புகழும் நிலைநாட்ட முடியாது, இவளுக்குள்ள வாழ்க்கை இங்கே இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லி உருட்டி தள்ளுறாங்க. இதை பார்த்தோன்னா நம்ம ராகவ், நான் எப்படியோ வந்து வர்ஷினியை வந்து கல்யாணம் பண்ணணும், நீங்கள் சொன்னதெல்லாம் நடக்கணும் கடவுளே அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. நம்ம ஸ்ரீஜா இந்த சாமியாருக்கு வேற வேலை இல்லை, நம்ம மேலே ஒரு கண்ணை வச்சு வரப்போ போகிறப்போ எல்லாம் உருட்டி தள்ளுறாரே அப்படின்னு வந்து அதிர்ச்சியில் இருக்கிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோன்னா சும்மா ரெடியான பரபரப்பு கட்டம். பரபரப்பான கட்டத்தில் தாலி பிரித்து கோக்கக்கூடிய ஃபங்க்ஷனை வைக்கணும் அப்படின்னு வந்து நம்ம சுபத்ரா வந்து நினைக்கிறாங்க. அவங்க நண்பரை வந்து வந்தவங்க தாலி பிரித்து கோக்க ஃபங்க்ஷன் நாளைக்கு இருக்குல்ல அப்படின்னு வந்து கேட்ட உடனே நம்ம சுபத்ராவால் மறுப்பு தெரிவிக்க முடியலை. சரி, அதை ஏன் வைக்காமல் இருந்து நம்ம வந்து அவமானப்பட போகிறோம், அதையும் தூக்கி வச்சு விட்டுருவோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. தாலி பறித்து கோக்கக்கூடிய ஃபங்க்ஷன் இன்றைக்கே வச்சிடலாம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணி அதுக்காக வந்து நம்ம இசையையும் ஸ்ரீஜாவையும் வந்து நல்லா அலங்காரம் வந்து பண்ணிக்கிட்டு வர சொல்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா முக்காடு போட்டு எனக்கு என் கையால் தாலியை கட்டின அந்த இசை கூட எனக்கு இந்த தாலி பிரித்து போக்கக்கூடிய ஃபங்க்ஷன் நடக்கிறதுல எனக்கு ஒரு துளி கூட விருப்பம் இல்லை. ஆனாலும் வந்து எங்கள் அம்மாவோட கட்டாயத்தினால இதில் வந்து எல்லாம் இருக்க வேண்டியது இருக்குது, இதில் இருந்தெல்லாம் தப்பிக்க வழி இல்லையா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. நம்ம ஸ்ரீஜா வந்து இந்த வீட்டு மூத்த மருமகள் அப்படின்னு உள்ள பொறுப்புல நான் சுபத்ராவை வந்து நாண்டுட்டு நின்று சாகடிக்கணும், அதுக்கு எனக்கு வந்து இதுதான் ஒரு நல்ல சந்தர்ப்பம் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. நம்ம ராகவுக்கு எனக்கு வந்து இவளை கூட எல்லாம் இருக்கவே பிடிக்கலையே, அதுக்கு பிறகு எதுக்கு இந்த ஃபங்க்ஷனு, அம்மாவோட மனசை கூறு கெடுக்கிறதுக்குனே எப்படி சொந்தக்காரங்கன்னு வந்துடுவாங்க. இப்போ என்னடா பண்ண, எப்படியும் வந்து அம்மாவுக்கு மனசு சமாதானப்படுறதுக்காகவே நம்ம இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராகவ் வந்து நினைக்கிறாங்க. அப்போதான் வந்து சிந்தாமணி நம்ம ஸ்ரீஜாட்ட என்ன எப்படி எல்லாமோ உருட்டி புரட்டி இந்த வீட்டு மூத்த மருமகளாகி கூடிய சீக்கிரமே நீ வந்து சுபத்ரா அது அன்னிக்கிட்ட இருக்க சாவி குத்த உன் கைகிட்ட கொண்டு வந்துருவ அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்றாங்க. என்ன அது மட்டுமா செய்ய போறேன், நான் வந்து சுபத்ரா நடுகாலுக்குள்ள நாண்டுகிட்டு தூக்குல தொங்கணும், அதை வந்து நடக்க தான் போகுது, பார்க்க தான் போற சிந்தாமணி அப்படின்னு வந்து மனசுக்குள்ள நம்ம ஸ்ரீஜா வந்து கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க. அப்பதான் வந்து ரெண்டு மாப்பிள்ளை பொண்ணுங்க ஜோடிகளும் வரட்டும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா அந்த சாமியார் வருகை புரியுறாங்கன்னு சொல்லலாம். அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிடுங்க அப்படின்னு வந்து ஜோடிகளை அனுப்புகிறாங்க. அப்போ தான் நம்ம சாமியார் கொஞ்சம் கையை வச்சு நம்ம ஸ்ரீஜா தலையில் பார்த்துக்கிட்டு அப்படியே வந்து கண்ணை மூடுறாரு. இந்த பாரு சுபத்ரா, இந்த பொண்ணோட தாலி நிலைச்சு நிற்க போகிறதில்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அரண்டு போகிறாங்க. என்ன இது தாலி நிலைச்சு நிற்க போகிறது இல்லையா, அப்போ என் பையனுக்கு இதால் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு வந்து வாயை பிளக்குறாங்க. உன் பையன் வந்து நல்லபடியாக தான் இருப்பான், சொல்லப்போனால் அவனுக்கு அடுத்ததாக ஒரு புது வாழ்க்கை ஆரம்பிக்க போது, இந்த பொண்ணோட தாலி நிலைச்சு நிற்காது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் நம்ம ராகவுக்கு ஏகப்பட்ட குசி. நம்ம வர்ஷினியை கல்யாணம் பண்ணால் போடணும்னு நினைக்கிது இந்த சாமியார் சொல்லிட்டாரு. அதுவும் ஸ்ரீஜா வந்து நல்லவ இல்லை கெட்டவ என்பதை நம்மளே கண்டுபிடிச்சி கழுத்தை குத்தி வெளியே தள்ள போகிறோம், அதை தான் இவர் சொல்கிறாரு அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அப்படி இருக்க நேரம் நம்ம சுபத்ரா சொல்கிறாங்க, சாமி எதுக்காக இந்த தாலி வந்து நிலைக்காது அப்படின்னு வந்து சொல்ல நேரம், நீயே வேண்டாம் அப்படின்னு வந்து நீ ஒதுக்குவ, அப்படி உள்ள காலம் கூடிய சீக்கிரம் வரும். உண்மையை யாராலையும் வந்து மறைக்க முடியாது, மறைக்க நினைச்சாதான் உண்மை ஒரு நாள் வெளிப்படலை, அப்படிதான் வந்து உண்மை வரப்போகுது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம வர்ஷினி வந்து நிற்கிறாங்க. அவங்கள இங்கே வாமா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கூப்பிட்டு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அதோட பார்த்தா நம்ம சுபத்ராவுக்கு என்ன இந்த ஸ்ரீஜா உண்மையாட்டே நல்லவ இல்லையா அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. நம்ம விஷாலுக்கு வந்து சந்தேகம் வருது. அப்போ நான் அன்னைக்கு வந்து என் தலையில் அடித்தது ஸ்ரீஜா தானா, இவ தான் அந்த கிரே கலர் சாரி வந்து கட்டியிருந்தா, அதே மாதிரி ஒரு உருவம் தான் வந்து நான் மயக்க நிலைக்கு போக நேரம் வந்து என் கண்ணில் பட்டு நிச்சயமா அதை பானுமதி பெரியம்மா இல்லை, அப்போ இந்த ஸ்ரீஜாவின் பித்தலாட்டம் உண்மைதானா, ஸ்ரீ இசையெல்லாம் சொல்கிறாங்களே ஸ்ரீஜா வந்து நல்லவ கிடையாது அப்படின்னு வந்து நம்ம தான் வந்து மூட தம்பிக்கையா இவளை லவ் பண்ணிட்டே இருந்தேனா அப்படின்னு வந்து அந்த இடத்துல போய் அரண்டு போய் நிற்கிறாங்க. ஒன்றுமே புரியாத புதிராக இருக்க, ஆனால் இந்த இசை வந்து அவ்வளோ மோசமானவே இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் இசை வந்து இதுக்காக தான் இதெல்லாம் பண்ணியிருக்கா அப்படின்னு வந்து நினைச்சா கண்டிப்பாக வந்து நல்லது தான் செய்திருக்காளோ அப்படின்னு வந்து தோணுது. நம்ம விஷால் வந்து அப்படியே வந்து நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, கண்டிப்பாக என்னை தலையில் அடித்தது இந்த ஸ்ரீஜா தான், அவள் இந்த மாதிரிக்கு பண்ணியிருக்கானா, கண் வர்ஷினியை ஆள் வச்சு கடத்தி அவளை கொலை பண்ண அளவு துணிஞ்சிருக்கானா, இவ பெரிய மோசகாரி தான், இவளை விடக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. அதோட சாமியார் பார்த்தோன்னா கூடிய சீக்கிரம் இந்த வீட்டில் ஒரு பெரிய குழப்பம் வரப்போகுது, அதுக்குள்ள தீர்வும் கூடிய சீக்கிரம் கிடைக்கும், அப்படி அதுவரை பொறுமையாக இரு சுபத்ரா அப்படின்னு வந்து சொல்லுறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா இந்த சாமியாரின் மூக்கை உடைக்கணும் அப்படின்னு வந்து நம்ம ஸ்ரீஜா வந்து கங்கணம் கட்டுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா ஸ்ரீஜா அப்பாவுக்கு கால் பண்ணி, ஒரு சாமியார் இருக்காருப்பா, நான் சுபத்ரா வீட்டில் வாழலான்னு இருந்தா வாழ முடியாதான், கண்டிப்பாக என் வாழ்க்கையை வந்து பறிச்சுக்கிட்டு வர்ஷினி வந்து வாழ வருவாளா ராகவ் கூட அப்படின்னு வந்து சொன்னானா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அரண்டு போகிறாங்க.
நம்ம ஸ்ரீஜாவோட அப்பா என்ன சொல்கிற ஸ்ரீஜா, இதெல்லாம் உண்மையாட்டா? ஆமாம், ஒரு சாமியார் வந்துடா, அது அவர் சொல்றதை வேத வாக்குன்னு இந்த சுபத்ரா வர நம்பிட்டு இருக்கா. அவர் வந்து என்னை போட்டு உடைச்சிட்டு போறாரு. நான் நல்ல இல்லை, இந்த தாலி பாக்கியம் நிலைச்சிருக்காது. ராகவுக்கு இன்னொரு வாழ்க்கை உண்டு, நீனே அந்த வாழ்க்கையை வந்து அமைச்சு கொடுப்ப ராகவுக்கு அப்படின்னு வந்து சொல்லுறாப்பா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், நீ அதுக்குள்ள வந்து நீ கூடிய சீக்கிரமா டைமை வேஸ்ட் பண்ணாம உங்க அம்மா சாவுக்கு காரணமான சுபத்ராவை உண்டு இல்லைன்னு பண்ணி ஒரு வழியா அவளையே சாக அடிச்சிடணும் ஸ்ரீஜா அப்படின்னு வந்து சொல்ல நேரம், அப்பா எனக்கு நல்லாவே புரியுது, அந்த கட்டத்துக்காக தான் நான் காவல் இருக்கேன். அம்மா சாவுக்கு காரணமான அந்த சுபத்ரா குடும்பம் நாண்டுட்டு தூக்கில் தொங்கணும்ப்பா, அன்னைக்கு தான் எனக்கு வந்து நிம்மதி கிடைக்கும். நான் சின்ன வயசுல அம்மா இல்லாமல் எவ்வளோ துடி துடிக்க கஷ்டப்பட்டேன்னு இவ்வளோ உணர்வை நினச்சி பார்த்தாலும் வெந்த புண்ணில் வேலை பார்க்கறது மாதிரி எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. வெந்த புண்ணில் வேலை பார்ச்சது மாதிரி வந்து இருக்குது அப்படின்னு வந்து சீக்கிரமாக அதை நிறைவேற்றுவேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கவும், இந்த சைடு நம்ம ராகவ் இந்த ஸ்ரீஜா கெட்டவ அப்படின்னு வந்து இந்த இவரே வந்து சாமியாரே உடைச்சிட்டு போகிறாரு. கூடிய சீக்கிரம் அம்மா கிட்ட இந்த உண்மையை நிரூபிக்கணும். இவ வாழ்க்கையிலேருந்து எனக்கு விடுதலை வேணும், நான் வர்ஷினியை கல்யாணம் பண்ணணும், அதுக்குள்ள வழி பிறக்கணும் கடவுளே அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. வேண்டாம் அவர்ப்பா தாலி பிரித்து கோக்க ஃபங்க்ஷனில் நம்ம ஸ்ரீஜாவுக்கு வந்து தாலியை பிரித்து கோர்த்துக்கிட்டு அடுத்த கட்டமாக இவ வந்து ஒரு கொலகாரி அப்படின்னு வந்து நிரூபிக்க போதிய எவிடன்ஸை வந்து திரட்டணும் அப்படின்னு வந்து முடிவெடுக்கிறாங்க ராகவ். ஒரு கட்டத்தில் நம்ம ராகவ் அவங்க டாக்டர் ஃப்ரெண்டை வந்து சந்திக்கிறாங்க. அந்த ஃப்ரெண்டு மூலமாக வந்து ஸ்ரீஜா பற்றிய ரகசியம் அவளத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. பானுமதி கூட சேர்ந்து தான் ரிப்போர்ட்டை மாற்றி அமைக்க சொல்லி என் பொண்ணை கடத்தி இவ மிரட்டினா, இவ வந்து ஒரு கிரிமினல் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், கொலகாரி கிரிமினல் என்னை எத்தனை முகம் இந்த ஸ்ரீஜாவுக்கு இருக்கிறோம், எதுக்காக நம்ம குடும்பத்தை பழி வாங்கணும்னு துடிக்கிறான்னு தெரியலையே, அந்த ரகசியத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு வந்து நம்ம ராகவ்.